Example 4.13, D and E are the respectively the points on the sides AB and AC of the triangle ABC such that AB equal to 5.6 cm, AD equal to 1.4 cm, AC equal to 7.2 cm and AE equal to 1.8 cm. Show that DE is parallel to BC அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஒரு டயக்ராம் ஒன்று இங்கே பார்க்குறோம். இது A, இது B, இது C அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா? அங்கே AD எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1.4 அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஏபி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? AB equal to 5.6. ஏலேருந்து B வரைக்கும் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 5.6 எழுதிக்கிறோம். ஏலேருந்து டி வரைக்கும் 1.4 கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கிறோம். ஆனால் டிபி எவ்வளோன்னு கொடுக்கல. அதை நம்ம என்ன செய்கிறோம்? ஏபியிலேருந்து பிடியை கண்டுபிடிக்கணும்னா, அந்த பிடியை கண்டுபிடிக்கணும்னா 5.6லேருந்து இந்த 1.4 இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹோல் போர்ஷன்லேருந்து இந்த 1.4 கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை லெஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டிபி வந்து எவ்வளவு? 4.2 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதேமாரியே இங்கே பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க? ஏசி வந்து 7.2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அடுத்தது ஏஇ 1.8ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இசி எவ்வளோன்னு கொடுக்கல. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அந்த 7.2ன்றதை நம்ம 7.2 சென்டிமீட்டர்லேருந்து இந்த 1.8 லெஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு 5.4 அப்படின்றது நம்ம இங்கே கிடைக்கும். புரியுதுங்களா? அதையும் நம்ம எழுதிடுறோம். இது பார்த்த உடனே நம்மளுக்கு என்னன்னு தெரியும்? Already we know that it is a Thales theorem இல்லைங்களா? அதை தான் AD by DB, AE by EC அப்படின்ற அந்த கான்செப்ட், அதாவது by converse of a basic proportionality theorem, அது நம்மளுக்கு தெரியும். அப்போ ஏடிக்கு பதில் அங்கே வேல்யூ என்னது? 1.4 நம்ம போட்டுக்கிறோம். டிபிக்கு பதில் நம்ம அங்கே என்ன போட்டிருக்கோம்? 4.2 போடுறோம். அப்போது 1.4ன்றது டெசிமல் இருக்கிறதுனால அதை 14/10ன்னு போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாரி 4.2வை 42/10 அப்படின்னு நம்ம டெசிமல் ஃபார்ம்லேருந்து ஃப்ராக்ஷனல் ஃபார்முக்கு, அதாவது ரேஷனல் நம்பர் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இப்படி கிடைக்கும். அந்த 14/10 டிவைடட் பை 42/10, அதை நம்ம என்ன செய்கிறோம்? ரெசிப்ரோக்கலாக மாற்றிடுறோம். கீழே இருக்கிறது வந்து 14 பை மேலே இருக்கிற 14/10 as it is அப்படியே இருக்கும். இது வந்து ரெசிப்ரோக்கலாக மல்டிப்ளிகேட்டிவ் ரெசிப்ரோக்கலாக மாறும்போது 10/42 வரும். இந்த 10 10 கேன்சல் ஆகிடும். இது 14 வந்து 1 டைமில் போகும். இது வந்து 47 வந்து 3 டைம்ஸ் போகும். அப்போ 1/3 அதுதான் நம்மளுக்கு என்னது? ஏடி பை டிபி அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது ஏஇ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏஇ அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம்? இங்கே கொடுத்துருக்கிற வேல்யூ 1.8 அவங்க கொடுத்துருந்தாங்க, அதை நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து இசின்னு எழுதிக்கிறோம். இசி ஈக்குவல் டு 5.4 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. அது கொடுத்துருக்கிறத டெசிமலாக கொடுத்துருக்கிறத நம்ம எப்படி என்ன ஃபார்மில் எழுதிக்கிறோம்? ரேஷனல் ஃபார்மில் எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது 18/10 எழுதிக்கிறோம். இந்த 1.8ஐ இந்த 5.4ஐ 54/10ன்னு எழுதிட்டோம்னா இதை ரெசிப்ரோக்கில் மேலே கொண்டு வரணும். அப்போ 18/10 Into multiplicative reciprocal 10 by 54க்கு வந்தால் 10 10 கேன்சல் பண்ணால் 18 வந்து ஒன் டைம் போகும், 54ல் இது 3 டைம்ஸ் போகும். அப்போ 1/3 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. இதிலிருந்து என்ன கிடைக்குது தெரியுது அப்படின்னா, ஸோ ஏடி பை டிபி அதே 1/3 தான், ஏஇ பை இசியும் அதே 1/3 தான். ஸோ இது எல்லாமே ரெண்டுமே ஈக்குவலாக வரதுனால therefore the converse of the basic proportionality theorem we have DE is parallel to BC, hence proved அப்படின்ற கண்டிஷன் நம்ம கொண்டு வரோம். புரியுது இல்லைங்களா? இப்போ இது இந்த ஈக்குவலாக வரதுனால தான் என்ன சொல்கிறோம், அங்கே கொடுத்துருக்கிறது DE is parallel to BC அப்படின்ற அந்த நம்ம ஒரு தீரத்துக்கு கொண்டு வரோம். புரியுது இல்லைங்களா? அவங்க கேட்டிருக்கிறது நம்ம கண்டுபிடிக்கிறோம், அதனால் கண்டுபிடிச்சாச்சு. Show that DE is parallel to BC, yes we hence prove அப்படின்னு நம்ம போட்டுறோம்.